நந்தாதி அன்று வைத்தும் ும்ந்தா வகுப்பு அலங்காரம் அவர்கே நி முனை அவன் புகழ்ும்ிநா என் வல்ல சுரமகள் நாயகன் சங்கர்பு குரு புகழ் வல்ல குமரேசன் சண்முகம் கொண்டறிந்தோம்

வேல் மாறல் மந்திர பாராயண பலனை தவத்திறு ஸ்ரீ ஸ்ரீ சாதுராம் சுவாமிகள் அவர்கள் வாக்கிலே கேட்போம் கால் முளையாம் கந்தகை வேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வரத் தொகுத்து நோய் பிளி பேய் சூன்யனாம் நூற வேண்டி வேல் மாறல் எனும் பேரார் பகுத்தரளிமலை வேதை பால் மாறல் இன்றி ஒபு அரிய மந்திர ஜப பயன்மிக்காமே விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள் நாமங்கள் முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன்மயூருமுமே தடக்கொற்ற வேள்மையிலே இடவீரத்தனி விடுமே வடக்கில் கிரிக்கு அப்புறத்தினின் தோகையின் வட்டமிட்டு கடற்க புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் வந்த வாகை பதாக என்னும் தடுபட்ட சேவல் சிறுகடி கொள்ள ஜரதி கிழிந்து உடைபட்ட தண்டகடாகம் உதிர்ந்தது உடுபடலும் எடைப்பட்ட குன்றமும் மாமேறு வெப்பும் இடிபட்டவே வேறு மயிலும் சேவலும் துணை வேறு மயிலும் சேவலும் துணை வேறு மயிலும் சேவலும் துணை வேறு மயிலும் சேவலும் துணை மயிலும் சேவலும் துணை வேலும் சேவலும் துணை திருத்தணியில் தன்யனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து புகன் வேலேன் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத் தன்யனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து புகன் வேலேன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலேம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகன் வேலேம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் திருத்தணியில் உதி தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகழ் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணியில் உதி தருளும் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகழ் திருத்தணியில் உதித்தருளும் பொருத்தன் மலை விருத்தன் மயில் நடத்து திருத்தணியில் உதித்தருளும் பொருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்தும் வேலேன் திருத்தணியில் உதி தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துமுகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துமுகன் வேலேன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துமுகன் வேலேன் பருத்த மு இடைவெளு தனகருத்துல் சிவத்தை சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என கருத்தன் மயில் நடத்து புகம்பேலே வேலேம் சொலற்கரிய திருக்குவழை உரைத்தவறு அடுத்த அருத்தெரிய உரு கேளும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதி தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து புகன்

சிறுத்தணியில் உதி தருள் மொறுத்தன் மலி விருத்தன் எனது ஒரே கருத்தன் மயில் நடத்துகேலே சினத்த உணர்த்தரத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து விழுவிழித்தலர மோதும் சிறுத்தணியில் உதி தருள் மொறுத்தன் மலி விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து புகன் வேலேன்

திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே

சிறுத்தனியில் உதி ஒரு ஒருத்தன் மலை விருத்தனது உளத்தில் உரே கருத்தன் நடத்து புகன் வேலேன் தனித்து வழி நடக்கும் என வலத்தும் இருபுறத்தும் அருகடு சிறகு பகல் துணையதாகும் சிறு தனியில் ஒரு தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரே கருத்தன் நடத்து புகன் மசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உறத் தசைகள் புசிக்க உதி தருளும் ஒருத்தன் மலை விருந்தன் எனது உல திரு உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலை திரை கடலை உடைத்து நிறை புணர் கடிது குடித்துடையும் உடைப்படையில் அடை நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதி தருளம் பொருத்தன் மலை விருனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலேர்கும் முனிவர்கும் அரிதனக்கும் நரநமக்கும் ஒரு மெடுக்கை சாடும் திருத்தணியில் உதி தருளம் ஒருத்தன் மலை விருத் தஞ்சனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் செலத்துவரும் வரும் அறக்கருடல் ஒழுத்து வட பெருத்த குட சிவத்தொடையின் விருப்ப முடி சூடும் திருத்தடியில் உதித்தருத்திருத்தன் எனதுலுரை கருத்தன் மயில் நடத்து முகன் வேலே சுரற்கும் முனிவரக்கும் அகபதிக்கும் விதிதனுக்கும் அரிதனுக்கும் நரநமக்கும் ஒருமிடுக்க வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகம் சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வள பெருத்த கொட சிவத்த கொடைய நச்சிகையில் விருப்பமுடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலை விருத்தன் எனது உளத்தில் உரே கருத்தன் மயில் நடத்து குகம் பசித்தலகை முசித்தழுதும் முறைப்படுதல் ஒழித்த உணர் உற துிரசைகள் உதித்தருளும் எனது உலகில் தன்மையில் நடத்து குழந்தை கடலை உடைத்து நெறிபுணர் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடை நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதிர்த்தருளம் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலேம் சுடர் பருதி ஒழிப்ப நில ஒழுக்கு மதி ஒழிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளி ஒழிப்பிரவை வீசும் திருத்தணியில் உதி தருளம் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலேம் தனித்து வழி நடக்கும் என உரத்தும் ஒருத்தன் வரை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகம் வேலேம் பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் உருகவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் நடத்தும் அறுத்த சிறை மொழி தன முகத்தின் அனைவர கர விசை ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் பொருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்த மயில் நடத்தும் புகன் வேலேம்

திருத்தணியில் உதித்தருளம் ஒருத்தன் மலை விருத்தஞ்சனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலேம் பதத்திடு கடத்த முடையில் எரிக்க அரமாகும் திருத்தணியில் உதித்தருளம் ஒருத்தன் மலை விருத்தஞ்சத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன்

ஒருத்தன்றிவிருகன் வேலைக்கவரின் நெருக்கு அதி தரித்த முடிவடைத்த விரல் படைத்த இரு கடற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலி விருத்தன் எனத்தில் உரே கருத்தன்மையில் நடத்து புகன் பருத்தொி சிறுத்தை இடைவேலுத்தனக்கு கருத்தகுள சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்தும் புகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்தும் புகன் சிறுத்தணியில் உதி தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மையம் நமன் முரு கவரில் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழுத்து நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மையம் நடத்து புகந்தேலே சொற்கரிய திரு புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெரியும் அறத்த நிலை காணும் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் என கருத்தன் மயில் நடத்து புகண்டேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் என சுளத்தில் ஒரே கருத்தன் நடத்து புகந்தேரே சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் என சுளத்தில் ஒரே கருத்தன் நடத்து புகண்டேலே பருத்தொ சிறுத்தையிலை வெளுத்தருத்தகுழ சிவத்தையுணி விழிக்கு நிகராகும் உதித்தருளும் ஒருத்த மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே களத்தில் உலக தொகுதி கழுத்தில் உணவழைப்பத நமதர்க்கமலகாரத்தின் முனை விதிக்க வளைவாகும் சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே வர் குளத்தை முதலையும் எனக்குணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருந்தன் என துளத்தில் ஒரே கருத்தன் மைய நடத்து புகந்த சினத்த உணரகு தரன காலத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இது கடித்து விழிவிழித்தளர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருந்தன் என துளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து பனைக்கு முகவட கரடம் பதத்திட நிகழ்த்தும் ஒளிதெரிக்கமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலை விருந்தன் என குளத்தில் உதிரன்மையில் நடத்து புகந்த தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு பதத்தும் அருகடு பகல் துணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலை விருந்தன் என குளத்தில் உரே கருத்தன்மையில் நடத்து புகண்டேலேம் சுட பருதி ஒழிப்ப நில ஒழுக்குமதி ஒழிப்பகலை அடக்குதல் கடல் ஒழிப்ப ஒளி ஒளித்திரவை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலி விருதன் என கதத்தன்மையில் திசை கிரியை முதற் அறுத்த சிறை முளைத்தலே நுகட்டினை வரக்கிசை தகிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலி விருத்தம் என உடத்திருதை கதத்தன்மையில் நடத்து புகந்தேலே பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை புகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருந்தன் என துளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகந்தேலே சலத்து வரும் அரக்கருடை முழுத்து வளை வெறுத்தகுட சிவத்ததுடை என சிகையில் இருப்பமுடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருந்தன் என துளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் புகந்தேலே சுரக்கும் முனிவரக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கன் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து புகந்தேலே திரை கடலை உடைத்து நிறை உணர் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து புகந்தேலேன்

உதி தருளும் ஒருத்தன் மலை விருதன் எனது நடத்து புகன் வேலே பசித்தலகைதல் ஒளி தகுண உற துதிரினைகள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் பொருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் கருத்தன் நடத்து புகன் வேலே வரும் அரக்கர் உடல் பெருத்த குடர் சிவத்த சூடும் மலை விருத்தன்லத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் புகன் வேலே சூரர்க்கும் முனிபரர்க்கும் பகவதிக்கும் விதிதனுக்கும் ஹரிதனுக்கும் மரநாமக்கும் உருமி சாடும் திருத்தணையில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் திசை கீரையை முதற் சிறை மூளை தலை நம் இடை வர கர விசை தலிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருதன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து புகண்டேலேம் பழுத்தம் தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி இடித்து வழி காணும் திருத்தருளும் பொருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேறே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருகுலத்தும் அருகடு பகல் துணையதாகும் திருத்தணியில் உதி தருளும் ஒரு தன் மலை விருத்தன் என கருத்தன் வயல் நடத்து புகன் வேலேம் சுட பருதி ஒளிப்பழுக்கு மதி ஒழிப்பலை அடக்கு தழல் ஒளிப ஒளி ஒளிப்பிரவை வீசும் திருத்தணியில் உதி தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன்

எனும்னியில் உதித்தருள்ளும் ஒரு தன் மலை விருந்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகந்தேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருந்தன் எனது உளத்தில் உரையன் மயில் நடத்து புகந்தேலே திருத்தணியில் உதித்தருளும் பொருத்தன் மலை விருதன் என கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே பருத்த முலை சிறுத்தை கருத்த குள சிவத்தை இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் பொருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலேம்

திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் என கருத்தன் மயில் நடத்தும் திருத்தணியில் உதி தருளும் ஒருத்தன் மலை விருதன் என துளத்தில் உரே கருத்தன் மயில் நடத்து குகண்டேலேம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகண்டேலேம் சிறுத்தனியில் உதித்தருளும் ஒருத்தம் மலை விருதன் எனது நடத்து புகந்த உதித்தருளும் ஒருத்தம் மலை விருதன் எனது உளத்தில் உரே கருத்தன் மயில் நடத்து புகந்த சிறு தனியில் உதித்தருளும் ஒருத்தம் மலை விருத்தன் எனது உலத்தில் உரே கருத்தன் மயில் நடத்து புகந்தேன் திருத்தணியில் உதி தருளும் பொருத்தன் மலை விருத்தன் எனது உலகின் உரை கருத்தன் மயில் நடத்து புகந்த திருத்தணியில் உதித்தருளும் பொருத்தன் மலை விருதன் எனது உலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து உகந்தேலே திருத்தணியில் உதித்தருளும் பொருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகந்தேலே சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகந்த உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரே கருத்தன் மயில் நடத்து புகந்த சிறு தனியில் தருளும் ஒருத்தன் மலை விருதன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து உகந்தேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து புகந்தேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தம் மலை விருதன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து உகந்தேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் எனதுல உரை கருத்தன் மயில் நடத்து புகண்டேலே திருத்தணியில் உதி தருளும் ஒருத்தன் மலை விருந்தன் எனதுலத்தில் உரே கருத்தன் மயில் நடத்து புகண்டேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் எனது உளத்தில் உரை கருத்தன் நடத்து புகண்டேலேம் சிறு உதித்தருளும் உதி தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என கருத்தன் மயில் நடத்து குகந்தேலேயில் ஊதி தருளும் ஒருத்தன் மலை விருதன் எனது நடத்து குகந்தேலே சிறு உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் எனது உளத்தில் உரே கருத்தன் மயில் நடத்து குகந்தேலே சேய அன்பு உந்தி வனவாச சேர்ந்த சிந்தில் சேய்

வேல்வகு அருணகிரி நூல் வகுப்பை மேல் தொகுத்து ஓர் நூலாக்கி சூழ்வகுப்பை சாடும் வேல்மாறல் தந்தார் சச்சிதானந்த குரு பாடும் வேல் மாறல் இதைப்பார் வேலும்மையிலும் சேவலம் துணை மயிலும் சேவலம் துணை வேலும்மையிலும் சேவலம் துணை வேலும்மையிலும் சேவனம் துணை வேலும்மையிலும் சேவலம் துணை மயிலும் சேவனம் துணை